Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக கௌதம் வந்து, அம்மா எதுக்காகம்மா நீ என்ன அடிச்ச, நீ அடிச்சதெல்லாம் எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமான்றாங்க. டேய், நான் மட்டும் உன்னை அடிக்கலைன்னா வீட்டில் இருக்க மொத்த பேரும் சேர்ந்து உன்னை அடிச்சிருப்பாங்க, வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. கடைசியில இந்த மகன் நினைச்சபடியே வந்து எல்லாமே செஞ்சுட்டாலேடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு அந்த மகன் மேல இருக்கிற கோபத்துக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, பேசாம அவ கதையை முடிச்சிடட்டுமா, அதனாலதான் அவ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. டேய் முதல்ல கொஞ்சம் அமைதி இருடா, நிதானத்துல எந்த முடிவுனாலும் எடுக்கலாம், ஆனா அவசரத்துல எந்த முடிவும் எடுக்க கூடாது, கொஞ்சம் பொறுமையா இரு. இப்போதைக்கு நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கொஞ்ச நாள் இரு, அதுக்கப்புறம் நான் எல்லா பிரச்சனையும் எப்படி பண்ணணுன்றத நான் சால்வ் பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த ஐஸ்வர்யாவும் சரி, இந்த மகாவும் சரி, அதே மாதிரி அந்த பிரபாவும் சரி, மூணு பேரும் இந்த வீட்டை விட்டு போனா மட்டும்தான் இந்த சாம்ராஜ்யம் மொத்தமும் நம்ம கண்ட்ரோலுக்கு வர, அதுக்கு என்னென்ன பிளான் பண்ணணுமோ அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்றாங்க. அம்மா எப்படிம்மா இப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கை விட்டுட்டு இப்ப நான் எங்கம்மா போக போறேன்னு சொல்றாங்க. நான் பணம் கொடுக்குறேன், நீ போயிட்டு நல்ல ரெஸ்டாரண்டா நல்ல ஏசி இருக்கிற ரூம்லயே போயிட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தூரத்துல இருந்து ஐஸ்வர்யா கேட்டுட்டு, தப்பு பண்ணது கௌதம்னா அதுக்கு துணை இருக்கிறது நீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும், இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இப்பவே போய் தாத்தா கிட்ட போட்டு காட்ட போறேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்க இருந்து போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.